அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த நாராயணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், நாராயணன் அருள் பெறுவோம். நன்றி. நாரணனே உன் நாமத்தை நித்தம் சொன்னாலே நன்மைகள் வந்து குவிந்திடும் வாழ்வில் தன்னாலே. நாரணனே உன் நாமத்தை நித்தம் சொன்னாலே நன்மைகள் வந்து குவிந்திடும் வாழ்வில் தன்னாலே. பூரணனே நீ புவனத்துக்கே படியளப்பாய், உன் புல்லாங்குழல் இசையாலே எம்மை கவர்ந்திழுப்பாய். பூரணனே நீ புவனத்துக்கே படியளப்பாய், உன் புல்லாங்குழல் இசையாலே எம்மை கவர்ந்திழுப்பாய். நாரணனே உன் பகவத்கீதையைச் சொன்னாலே நன்மைகள் வந்து குவிந்திடும் வாழ்வில் தன்னாலே. ஆரம் சூட்டி அலங்கரிப்போம் அலர்மேலு மங்கை தாசா, அர்ச்சுனர்க்கு சாரதியாய் தேரோட்டிய வெங்கடேசா. ஆரம் சூட்டி அலங்கரிப்போம் அலர்மேலு மங்கை தாசா, அர்ச்சுனர்க்கு சாரதியாய் தேரோட்டிய வெங்கடேசா. பாரங்களை தாங்குகின்ற பஞ்சாபகேசா, பாரங்களை தாங்குகின்ற பஞ்சாபகேசா. பாஞ்சாலிக்கு சேலை தந்து மானம் காத்த ஸ்ரீனிவாசா, பாஞ்சாலிக்கு சேலை தந்து மானம் காத்த ஸ்ரீனிவாசா. பாஞ்சாலிக்கு சேலை தந்து மானம் காத்த ஸ்ரீனிவாசா. நாரணனே உன் நாமத்தை நித்தம் சொன்னாலே நன்மைகள் வந்து குவிந்திடும் வாழ்வில் தன்னாலே. பூரணனே நீ புவனத்துக்கே படியளப்பாய், உன் புல்லாங்குழல் இசையாலே எம்மை கவர்ந்திழுப்பாய். நாரணனே உன் நாமத்தை நித்தம் சொன்னாலே நன்மைகள் வந்து குவிந்திடும் வாழ்வில் தன்னாலே. நன்றி, வணக்கம்.